Hi friends, welcome to Kousi recipes. இப்போ வந்து நாம் வந்து இந்திய வணிக செய்திகளை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நாட்டின் கோடிக்கணக்கான விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் pm kisan திட்டம் 20வது தவணை தொகை இன்னும் வரவில்லை என்பதால் மக்களுக்கு ஏமாற்றம் நிலவுகிறது. கடந்த ஜூன் மாதம் இந்த தொகை அனுப்பப்படும் என்று தகவல்கள் வந்திருந்தாலும் அதற்கு இணையான பணமோ வரவில்லை தவிர அதிகாரப்பூர்வ தகவல் இல்லை. இந்நிலையில் ஜூலை 18ஆம் தேதி பீகார் மாநிலத்தில் மோட்டிஹரி பகுதியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி நேரில் கலந்து கொண்டு தவணைத் தொகை அனுப்பும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகளுக்கு primminister kisan திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ரூபாய் 6000 பெறும் வகையில் 3 தவணையாக ரூபாய் 2000 வீதம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதுவரை தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த 2025ஆம் ஆண்டில் 20வது தவணை வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் ஏற்கனவே பதிவு செய்த விவசாயிகள், வங்கி கணக்கு, ஆதார் இணைத்துள்ளவர்கள், KYC பூர்த்தி செய்தவர்கள் 20வது தவணை வழங்கப்படும். நேரடியாக இணையதளத்தில் சென்று பதிவு செய்யவும், இல்லையெனில் தாமதம் ஏற்படும். அதாவது நீங்கள் வந்து பதிவு செய்யாமல் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போய் இணையதளத்தில் பதிவு செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லாட்டினா பேங்க்கில் போய் ஆதார் கார்டு இதெல்லாம் கொடுத்து நீங்கள் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த பிரைம் மினிஸ்டரோட kisan இது தவணை வந்து வழங்குறாங்க. இது வந்து ஜூலை 18லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து நீங்களும் இதை பதிவு செஞ்சுக்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும்தான், மற்ற மக்களுக்கெல்லாம் இல்லை. விவசாயம் பண்ணுற மக்களுக்கு மட்டும்தான் இந்த தவணை வழங்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.